வணக்கம். போன வீடியோவில் நைட்டில் வெடிக்க தேவையான பட்டாசுலாம் வாங்கியிருந்தோம் சிவகாசிலேருந்து. அதனோட அன்பாக்சிங் அண்ட் டெஸ்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ பகல் வெடிக்க தேவையான பட்டாசுலாம் வாங்கியிருக்கோம். இது வந்து வலங்கை மாலில் வாங்கியிருக்கோம். இப்போது இந்த பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பை பிரிச்சாச்சு. இப்போ பாக்ஸ் பிரிச்சிருவோம். ஓகே, இப்போ நம்ம நார்மலாக சிவகாசியில் பட்டாசு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் பாக்கெட்டாக கொடுப்பாங்க இல்லையா? லட்சுமி வெடியில் பாக்கெட் பாக்கெட் கொடுப்பாங்க. ஒரு பாக்கெட்டில் வந்து 5 பீஸ் இருக்கும். 5 பீஸ் அது பார்த்தீங்கன்னா 5ல் சில பாக்கெட்டில் வந்து ஒரு 4 வெடிக்கும் இல்லை 3 வெடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது இங்கே நம்ம வலங்கைமான்ல வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டு வெடின்னு சொல்லுவாங்க. கட்டு வெடினா ஒரு கட்டில் மொத்தம் 10 பீஸ் இருக்கும். அதனால் இது பேர் கட்டு வெடி. இங்கே நம்ம சிவகாசியில் ஒரு கட்டு நம்ம 16 ரூபாய் இல்லை 32 ரூபாய் அந்த ரேஞ்சில் நம்ம வாங்குவோம். அதில் 5 பீஸ் என்ன விலையோ இங்கே 10 பீஸ் அதே விலை தான் இருக்கும். அதனால தான் நான் சிவகாசியில் வந்து நம்ம நைட்டு தேவையான பட்டாசு ஒன்று வாங்கிட்டேன். பகல் தேவையானதெல்லாம் நான் இங்கே வாங்கிக்கிறேன். நான் இப்போது மொத்தமாக எடுத்து வெளியே வச்சுட்டு என்னென்ன சைஸில் பட்டாசு வாங்கிக்கிறேன் சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது 4 இன்ச்சு சாதா கட்டு வெடி. இது இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வரும் டிரான்ஸ்போர்ட்டில். இந்த மாதிரி 10 10 பீஸாக இந்த மாதிரி லப்பர் பேண்ட் போட்டு கட்டு கட்டாக கொடுப்பாங்க. அதனால தான் இது பேர் கட்டு வெடின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து இப்படி தான் வரும். ஸ்டார்டிங் சைஸில் இதுதான். அங்கே நம்ம வலங்கைமானில் வாங்குற பட்டாசுங்களில் இதுதான் ஸ்டார்டிங். இது நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம அடுத்த சைஸ் பார்ப்போம். நான் ஒன்று மட்டும் வச்சுக்கிறேன். அடுத்த சைஸ் உங்களுக்கு அதை டிஃப்ரெண்ட் காட்டுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு ஸ்பெஷல் வெடி. நம்ம வாங்குற எல்லாமே இப்படி தான் நம்மளுக்கு கட்டு கட்டாக வரும். இது அதோட கொஞ்சம் பெருசாக இருக்கும் சைஸில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வித்தியாசம். இருங்க, இது பாருங்க, சைஸ் ஒன்று தான். அந்த பேப்பரோட கனம் தான் அதில் அதிகமாக இருக்கும். அந்த சைஸ் அந்த சுத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால இது சாதா, இது கொஞ்சம் இது வந்து ஸ்பெஷல் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதை ஒன்று வச்சுட்டு இது எல்லாத்தையும் உள்ளே போட்டுறேன். அடுத்து பார்க்க போகிறது இது அதே சைஸ் தான். அடுத்து வந்து 5 சாதா.
நம்ம கேட்குற கலர்ஸ்லையும் கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்ககிட்ட அப்போதைக்கு என்ன இருக்கோ வெரைட்டியோட அவைலபிள் இருக்கோ அதையும் கொடுப்பாங்க. இதில் மேலே இருக்கிற ஸ்டிக்கர் தான், ஆனால் சைஸ் எல்லாம் ஒன்று தான், சவுண்ட் எல்லாம் ஒன்று தான். மேலே இந்த ஸ்டிக்கர் மட்டும் தான் மாறும், மற்றபடி எல்லாம் ஒன்று தான். இது பார்த்தீங்கன்னா 5 சாதா, 5 இன்ச். இது பாருங்கள், கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஆனால் சைஸ் இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது 4 ஸ்பெஷல், இது 5 சாதா. ஓகே, இது எடுத்து வச்சுருவோம் அப்படியே. அடுத்து பார்க்க போகிறது வந்து 5 ஸ்பெஷல் வெடி, அதை பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா இது வரை தான். ஹைட்டில் சேமாக தான் இருக்கும். ஆனால் அந்த பேப்பரோட சுற்று இருக்கு இல்லையா, கனம் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது 5 சாதா, அது 5 ஸ்பெஷல். இந்த சுற்று தான் இங்கே இந்த சாதா ஸ்பெஷல் சொல்லிட்டு இது மாறுது, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, இது எது ஒரு சார் அப்படியே. இப்போது வந்து 6 சாதா பார்த்துருவோம். 6 சாதா. ஐயோ, ஓகே, எல்லாமே நான் சொன்ன மாதிரி தான். இது வந்து 5 ஸ்பெஷல், ஆனால் இது சைஸ் பார்த்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். இது 6 சாதா வெடி. பாருங்க, இது பேப்பர் கொஞ்சம் கண்ணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் நீளமாக இருக்கும். இதுதான் இதுக்கு வித்தியாசம். ஓகே, இப்போ இதை எடுத்து வச்சுட்டு 6 ஸ்பெஷலில் நான் இதோட காட்டுறேன் கம்பேர் பண்ணி.
இது வந்து 6 ஸ்பெஷல். பாருங்க, ஹைட் சேம் தான், பட் அந்த திக்னஸ் மட்டும் தான் அதில் அதிகமாக இருக்கும். பேப்பரோட திக்னஸ் அதிகமாக இருக்கும். இது ஸ்பெஷல், இது சாதா வெடி. அவ்வளோதான். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து இது எல்லாமே சவுண்டு கொஞ்சம் ஓரளவுக்கு தான் அதில் சவுண்ட் இருக்கும். இது வந்து சணல் வெடி, சணலில் சின்னது. இது அந்த டியூப் வெடி, சணல் வெடி இப்படி சொல்லிக்கலாம். அந்த பிளேட் எடுமா, இல்லை இரு, அப்படியே இரு. சணல் வெடியிலேயே இதுதான் ஸ்டார்டிங் சைஸு. இதுக்கப்புறம் எல்லாம் சைஸ் பெருசாக தான் போகும். பாருங்க. நான் போன வருஷம் வாங்கியிருந்தேன். நான் பார்க்க தான் இவ்வளோ குட்டி குட்டியாக தெரியும், ஆனால் சவுண்டு நல்லா அதிகமாக வரும். டெஸ்டிங் பண்ணும்போது நம்ம செக் பண்ணிக்குவோம். இந்த பாருங்க, இது ஒரு 5 பாக்கெட் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்னென்ன வகையான பட்டாசு இருக்குன்றது ஃபுல்லாக பார்த்தாச்சு. அடுத்து போயிட்டு இந்த பட்டாசுலாம் எப்படி வெடிக்குதுன்றதை செக் பண்ணி பார்க்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து 4 இன்ச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னொன்று இதை நான் சொல்லணும்னு நினச்சேன் முன்னாடியே. நம்ம இது சிவகாசியில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து மிஷின் திரி இருக்கும், அது அப்படி தான் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாதா திரி சொல்லுவாங்க. நாட்டு வெடி வெடிக்கும்போது நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, இதை சரியாக இந்த மாதிரி நாக்கு திரி கில்லாமல் வெடிக்கிறது தான். நம்ம நீங்கள் வெடிச்சு நீங்கள் 10 வருஷம் திரும்ப வரதுக்குள்ளே அது வெடிச்சிடும், ரொம்ப சீக்கிரமாக பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி கிள்ளிட்டு இந்த மேலே லைட்டாக மருந்து இருக்கும், அதை தட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு திரும்ப வரதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும், இந்த 10 வருஷம் திரும்ப வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி வெடிங்க. நாட்டு வெடி வெடிக்கும்போது, நாட்டு வெடியோ இல்லை வேறு எந்த சைஸ் வெடியோ வெடிக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இன்னொன்று அடிப்போம் இதுலேயே.
அடுத்து வந்து 4 ஸ்பெஷல் ட்ரை பண்ணுவோம். ஒரு பீஸு போதும் போதும். நான் இதான் சொன்னேன், நான் நம்ம அந்த திரி நம்ம பற்ற வைக்கும்போது அந்த மருந்து இல்லாத இடத்துல கொஞ்சம் லேட்டாக வரும். எப்போ அந்த இது இருக்குல்ல அந்த ஒயிட் கலரில் இப்போ எப்போ நான் இங்கே வந்து இங்கே டச் ஆகுதோ அப்புறம் நம்ம வேகமாக பற்ற ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி நம்ம அந்த மருந்தை தட்டிட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான். இந்த மாதிரி இது நம்ம தட்டிட்டு, ஏன்னா சப்போஸ் நம்ம குழந்தைங்களை வச்சு வெடிக்க வைக்கிறோம், இல்லை இதோட பெரிய பெரிய சைஸ் நம்ம வெடிக்கின்ற போது இந்த மாதிரி வைக்க சேஃப்டியாக இருக்கும். சரியாக வெடிக்கலை. நெக்ஸ்ட்டு வந்து 5 சாத்தா ட்ரை பண்ணுவோம். இது நல்லாவே அடிக்குது. அதை விட இது கொஞ்சம் சவுண்ட் நல்லா அதிகமாக வருது பாருங்கள். இன்னொன்று இதில் வெடிப்போம். நல்லா சவுண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் இப்போ இதில் 5 ஸ்பெஷல் அடிக்கலாம். இது செம சவுண்டாக இருக்குது அதை விட. ஏன்னா சைஸ் வந்து அதிகமாக அதிகமாக சவுண்ட் அது அதிகமாகிட்டே போகும். இன்னொன்று அடிப்பதிலேயே அடுத்து வந்து 6 சாதா ட்ரை பண்ணுவோம். இதுலேயே 6 இன்ச் சவுண்டு நல்லாவே இருக்குது. இன்னொன்று ட்ரை பண்ணுவோம் இதுலேயே. அது சரியாக வெடிக்கல, சொன்னாலும் ஒன்று. இது செம்ம சவுண்டாக இருக்குது, நல்லா இருக்குது. சைதுக்கு ஏற்ற மாதிரி சவுண்டு அதிகமாக வருது பாருங்கள். இப்போ இது வந்து 6 ஸ்பெஷல் கட்டு வெடி 6 இன்ச். இதை ட்ரை பண்ணுவோம். இன்னொரு பீஸில் இதுலேயே செம்மையாக தான் இருக்குது. அடுத்து வந்து சணல் வெடி. இது சின்ன சைஸு, இதுதான் ஸ்டார்டிங் சைஸ். நான் சொன்ன மாதிரி நான் போன வருஷம் வேறு ஒரு கடையில் வாங்கியிருந்தேன் நான், ரொம்ப நல்லா வச்சுருந்துச்சி. இந்த வருஷம் இதை வேறு இடத்துல வாங்கியிருக்கேன். பார்க்கலாம் அந்த வாட்டி இதை எப்படி வெடிக்குதுன்னு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்களா, திரி இவ்வளோ நீளமாக இருக்கிறதுனால முன்னாடி இது மாதிரி நல்லா கிள்ளிட்டு தட்டிட்டு அப்புறம் வைங்க.
பார்க்க அவ்வளோ குட்டியாக இருக்குது சைஸு. நான் ஆர்டர் ஸ்பெஷல் அடிக்க வெடி அளவுக்கு நல்ல சவுண்ட் வருது. நல்லா தான் இருக்குது சைஸ் பார்த்தீங்களா? லாஸ்ட் ஃபைனல் பீஸ் ஒன்று வச்சுருவோம். சவுண்ட் நல்லாவே இருக்குது. அவ்வளோதான், எல்லா பட்டாசையும் டெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் வரப்போகிற தீபாவளியை ரொம்ப ஹாப்பியாகவும் சேஃபாகவும் கொண்டாடுங்க. இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Bye.